ஃபோன் எடுக்க பண்ண காணையில. செல்வி கொஞ்சம் இங்கே வந்துட்டு போ. ஆ அத்தை இதோ வரேன். செல்வி அக்கா உள்ள வேலையை பார்த்துட்டு இருக்காவ. நீ வர நேரட்டுன்னு உனக்கு ஃபோன் பண்ணதுக்கு தான் ஃபோன் எடுக்க போச்சேனே. உள்ளே போனால் என்ன காணையில. துணி எடுக்க வேற யாரையும் வர சொல்லி சொன்னியா? எங்கள் அண்ணி மாதிரி ரெண்டு பேர்த்திட்டையும் ஃபோன் பண்ணி வர சொல்லி சொல்லியிருக்கேன். உங்கள் அன்னிக்கு 100 ஆயுசு நினச்சோடனே வந்துட்டாள. அண்ணி வாங்க. கீழே துணியெல்லாம் பாயில போட்டிருக்காவ. கீழே உட்காந்து துணி எடுக்க கஷ்டமாக தான் இருக்கும். கீழே உட்கார கஷ்டமாக இருந்தா இங்கே வந்து திருநெல்ல உட்காரு. ஏக்கா நீ அங்கே போய் உட்காரு. செல்வி உனக்கு என்ன nighty வேணுமா போய் எடுத்துக்க. சரிங்க அத்தை. பைய பார்த்து இறங்கு. தூணில் சாஞ்சு உட்காருவோம். என்ன யாருக்காக பார்த்துட்டு இருக்கியா? உட்காந்து துணி பார்த்து எடுக்க வேண்டியதானே. எங்க இருக்க nighty எல்லாமே ஒரே டிசைன் எல்லாம் இருந்த மாதிரி இருக்கு. ஏக்கா வேற ஏதாவது டிசைன் இருக்கான்னு கேளாம். வேற டிசைன் போட்ட nighty ஏதாவது வச்சிருக்கீங்களா? இதுல இருக்கிறதெல்லாம் புது டிசைன்மா. அதான் நிறைய nighty போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் பார்த்து எடுங்களா. எல்லா நைட்டியும் பார்க்கறதுக்கு ஒரே போல இருக்கு. எங்க பார்த்து எடுக்க? என்ன சிலக்கா எல்லா நைட்டியும் பக்கம் ஒரே டிசைனாவே இருக்கு. நாங்களும் அதை தான் சொல்லியிருக்கோம். வா இதில் உட்காரு. நீ மட்டும் வந்திருக்க, சின்ன பொண்ணு வரலையா? அவளுக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டான், தூங்கணும்னு வரலன்னு சொல்லிட்டா. நானும் வந்த நேரத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். எல்லாரும் கதை விட்டுட்டே இருக்கேன். துணி எடுத்த மாதிரியே தெரியல. நீங்க துணி கொண்டு வந்தோடனே நாங்கள் எடுத்துடணுமோ? எங்களுக்கு பிடிச்சின்னா தான் நாங்கள் எடுப்போம். எல்லாம் நல்ல டிசைன் தான், பார்த்து எடுங்க. அதை நீங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லணும். ஏம்மா துணியெல்லாம் உழைக்காதுங்க. துணியை உழைச்சி பார்க்காம எப்படி எடுக்குது? நீங்க துணியை உழைச்சி பார்த்தீங்கன்னா என் துணியெல்லாம் அழுக்கலாவும். எங்க கையெல்லாம் அழுக்கல, சுத்தமாக தான் இருக்கு. அதை சொல்லலம்மா, நீங்க துணியை பிரிச்சு பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் கசங்கி போயிடும். பிரிச்சு பார்க்கலன்னா எப்படி டேமேஜ் இருக்கு இல்லைன்னு கண்டுபிடிக்குது? எல்லாமே நல்ல நைட்டிமா, ஒரு நைட்டிலுமே டேமேஜ் கிடையாது. உங்களுக்கு உங்க துணி விற்கணும், அதனால நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவிய. இம்மா உண்மையிலேயே எல்லா துணியும் நல்ல துணி தான். நான் இப்போ தான் எடுத்துட்டு வரேன். இப்படிதான் போன வருஷம் கிறிஸ்மஸ்க்கும் ஒருத்தர் துணி கொண்டு வந்தார். அவரும் உங்களே மாதிரி தான் பிரிச்செல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொன்னார். நாங்களும் பிரித்து பார்க்காம துணி எடுத்துட்டு போனோம். வீட்டுக்கு போய் பிரித்து பார்த்த பிறகு தான் தெரியுது துணியெல்லாம் ஓட்டை. ஏம்மா நம்புங்க, நான் கொண்டு வந்திருக்க துணியெல்லாம் நல்ல துணி தான். ஒருவேளை ஏதாவது டேமேஜ் இருந்தாலும் நான் மறுபடி வருவோங்களா, அப்போ என்கிட்ட தந்துருங்க. இதே போல தான் போன கிறிஸ்மஸ்க்கு வந்தவரும் சொன்னார். ஆனால் திரும்பி வரவே இல்லையே. அவன் ஏமாத்துக்காரனா இருக்கும், அருணை போய் தான் ஏமாத்திட்டு போயிருப்பான். நான் அப்படியேம்மா, நான் பல வருஷமா இங்கே வந்துட்டு தானே இருக்கேன். நம்புங்கம்மா, நம்பி துணி எடுங்க. சரி, உங்க மேல உள்ள நம்பிக்கையில தான் துணி எடுக்கும். உமா இந்த nighty எப்படி இருக்கு? நல்லா இருக்குதுக்கா. விலை எவ்வளோன்னு கேளாம். ஒரு nighty எவ்வளோ ரூபா? ஒரு nighty 250 ரூபாமா. ஏய் அம்மா, 250 ரூபாயா? ஆஃபர் ஏதாவது உண்டா? உங்களுக்கு தேவையான துணியெல்லாம் எடுங்கம்மா, அப்புறமா நான் கம்மி பண்ணி தாரேன். ஏம்மா எனக்கு சேலை எடுத்து தாங்க. சேலை என்னமோ ஒரு அன்னைக்கு எடுத்துக்க, இன்னைக்கு வேணா nighty எடு. எனக்கு சேலை தம்மா வேணாம், nighty ஒன்றும் வேண்டாம். என்கிட்ட 500 ரூபா தான் இருக்கு. இவர் ஒரு நைட்டியே 250ன்னு சொல்லுகாரு. நீ வேணா ஒரு nighty எடுத்துக்க. அப்போ எனக்கு 2 nighty வாங்கி தாங்கம்மா. செல்வி ஒரு nighty எடுக்கட்டும், நீ ஒரு nighty எடுத்துக்க. அவியலுக்கு எதுக்கு நீங்கள் எடுத்து கொடுக்கணும்? அவளுக்கு நான் எடுத்து கொடுக்காம வேற யாரும் எடுத்து கொடுப்பா? அவிய அம்மா கிட்ட போய் கேட்க வேண்டியதானே?
எல்லாரும் ஒன்ன மாதிரியே பிடுங்கவ.
கவிதா நீ தான் சொன்னியோ?
நான் உன்ட்டு ஒன்றும் பேசல, துணியை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன்.
கலா உனக்கு சேலை வேணா, நேற்று நான் 1000 ரூபா தந்தேன்ல, அந்த பைசாவை எடுத்துட்டு வந்து வாங்கிக்க. இப்போ என்கிட்ட இருக்க பைசா வச்சு உனக்கு ஒரு nighty மட்டும் தான் வாங்கி தர முடியும். எனக்கு ஒன்றும் அந்த nighty வேண்டாம், அதே நீங்கள் அவியலுக்கே கொடுங்க. கலா 2 நைட்டியும் நீனே எடுத்துக்க, எனக்கு வேண்டாம். சொன்னா கேளு கலா, கோவப்பட்டுட்டு போகாத நின்று. அவ கோவப்பட்டு போனா போயிட்டு போறா. நீ உனக்கு பிடிச்ச nighty பார்த்து எடு. எத்தே எனக்கு இது காணும். ஒன்று காணுமா? கூட ஒன்று எடுக்க வேண்டியதானே? எத்தே உங்ககிட்ட 500 ரூபா தானே இருக்குன்னு சொன்னியே, வேற வீட்டு செலவுக்கு வேணும்ல? வீட்டு செலவுக்கு தனியாக பைசா வச்சிருக்கேன், நீ 2 nighty எடுத்துக்க. சரிங்க அத்தை. என்னம்மா எல்லாரும் துணியே பார்த்துட்டு இருக்கே, எடுத்து முடிச்சிட்டீங்களா? நீங்க கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே ஒரே டிசைனா இருக்கு. இருந்தாலும் என்ன செய்யணும், ஆளுக்கு ஒரு nighty எடுத்திருக்கோம். ஏப்பா ஒரு வழியா nighty எடுத்து முடிச்சிட்டீங்களா? இப்பதான் எனக்கு நிம்மதி.